இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றாச்சு, வானல் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது, வெங்காயம் போடணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெங்காயம் பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. உருளைக்கிழங்கு கழுவி தோல் எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்கோம். நீட் நீட்டாக நீட் நீட்டாக இருந்தால் நல்லா ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ இடித்து வச்ச பூண்டு ஒரு 4 பல் நல்லா இடிச்சிருக்கோம் பாருங்கள், தூளாக இடித்து வச்சுருக்கோம். எதுக்கு நம்ம இதில் போடலன்னா, தாளிக்கும் போது எண்ணெயிலே போடலன்னா அது வந்து அவ்வளோ ஸ்மெல்லாக ஒரு மாதிரி நல்லா வெந்துட்டு வெண்ணெயில் எந்த பிறகு அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டு அது மேலே தூவிக்கினோம்னா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அதுக்காக நாங்கள் அப்படி போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ இது நல்லா கலரிட்டு மூடி வச்சுப்போம். நல்லா சிம்மில் வச்சுட்டு, சிம்மில்னா சிம்மிலும் கிடையாது, அதே மாதிரி ஹைலும் கிடையாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுப்போம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது இதில். அதுக்கப்புறம் இறங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்ச நேரம் சாரி கொஞ்சம் வந்து வீட்டு மிளகாத்தூள் அரைச்சி போயிடலாமா நம்ம தனியா மிளகெல்லாம் போட்டுட்டு, தனியா மிளகு மிளகாய் எல்லாமே போட்டுட்டு அந்த தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கணும். இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கணும். கலரிங்களா நம்ம பார்க்கலாமா இந்த உருளைக்கிழங்கு எப்படி வெந்துச்சா இல்லைன்னு.
அப்பப்போ கலரிக்கணும். மூடி திறந்து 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 பார்த்துக்கணும் அப்பப்போ, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் அப்பப்போ பார்த்துக்கிறது நல்லது. நம்ம தண்ணி ஊற்றலை இல்லைங்களா, அதனால் அப்பப்போ பார்த்துக்கணும். இவ்வளோ மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இவ்வளோ போட்டாலே போதுமாங்க. இப்போ கலரிப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வேக வச்சு இதெல்லாம் பண்ணுறத விட இப்படி பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ஒரு 5 வாட்டி 6 வாட்டி கலரிட்டு சும்மா அந்த மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலரிக்கணும். கலரிட்டு ஆஃப் ஆனாலே போதும். மிளகாத்தூளெல்லாம் அந்த சூட்டுக்கே வெந்துடும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பாய். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், உப்பு கரெக்டாக இருக்குதான்னு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. செம்ம வாசனையாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள்.